Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுன் லைவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
First SmackDown live start பண்ண உடனே கோஃபி கிங்ஸ்டன், நியூ டே இவங்க தான் உள்ள வராங்க. ஸோ உள்ள வந்து அவங்க டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணதுக்காக ஒரு பெரிய செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா the new day ஒரு பெரிய ஸ்பீச் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கோஃபி கிங்ஸ்டன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, W W universe, so W W fans எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் அவருடைய ஒய்ஃப், அவருடைய சன் அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thank பண்றாரு. ஸோ பேசிட்டு அந்த இடத்துல நிற்கும் போது த பார் உள்ள வராங்க. த பாருக்கும் நியூ டேக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல். த பார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் வச்சுக்கலாம். ஸோ எங்களோட மூணாவதா கனெக்ட் ஆக போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா this man அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ட்ரூ மேக்கின்டயர் வராரு. ஸோ அந்த இடத்துல மெயின் ஈவெண்டா ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்சை கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. Drew McIntyre versus and the Bar versus New Day. So இவங்க ஆறு பேருக்கும் இன்னைக்கு மெயின் ஈவெண்டா சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா இன்னொரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் நடக்குது. Aleister Black and Ricochet and Ali, so Mustafa Ali versus Rusev, Shinsuke Nakamura, Andrade. So இந்த ஆறு பேருக்கும் ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ரிகோஷி, அலிஸ்டர் பிளாக், அலி, ஸோ இவங்க தான் வின் பண்றாங்க. ஸோ இந்த மேட்சை வின் பண்ணிட்டு முஸ்தபா அலி ரிங்குக்குள்ள நின்று இருப்பாரு. ஸோ அந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணும்போது ராண்டி ஆர்டன் உள்ள வந்து முஸ்தபா அலிக்கு ஒரு ஆர்கேஓ போட்டுட்டு அவர் கீழே இறங்கி போய்கிட்டே இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா ரூசேவ் அந்த ஸ்டேஜுக்குள்ள நின்று இருப்பாரு. அந்த இடத்துல கெவின் ஓவன்ஸ் வந்து ரூசேவுக்கு ஒரு ஸ்டன்னர் போட்டு போய்கிட்டே இருப்பாரு. ஸோ சம்பந்தமே இல்லாம ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர் அடிச்சுட்டு போவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக் டவுன் லைவ்லயும் ராலையும் சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் இருக்கு. ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட்டை வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா ஆர் ட்ரூத் அண்ட் கார்மெல்லா. ஸோ இவங்க உள்ள வந்து ஸோ கார்மெல்லா வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியால பேட்டில் ராயல் வின் பண்ணதை பத்தி ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சமோஜோ உள்ள வராரு. சமோஜோ உள்ள வந்து நேரடியா வந்து ஆர் ட்ரூத்தை பயங்கரமா அடிக்கிறாரு. அடிச்சு முடிச்சுட்டு ரே மிஸ்டீரியோவை ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல நான் ஷார்ட் டைம்ல பீட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசுறாரு. அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத விதத்துல பிரான் ஸ்ட்ரோமன் உள்ள வந்து ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் நேரடியா சமோஜோ அட்டாக் பண்றாரு. சமோஜோவும் பிரான் ஸ்ட்ரோமன் அட்டாக் பண்றாரு. ஒரு கட்டத்துல பிரான் ஸ்ட்ரோமன் சமோஜோவுக்கு ரன்னிங் பவர்ஸ்லாம் போடலாம் அப்படின்ற மாதிரி வருவாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சமோஜோ கீழே இறங்கி ஸோ ரிங்கை விட்டு கீழே போயிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஐகானிக். ஸோ இவங்க உள்ள வந்து நாங்க உமன்ஸ் டாக் டீம் சாம்பியனை வின் பண்ணிருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உமன்ஸ் டாக் டீம் சாம்பியனை டிஃபெண்ட் பண்ண போறோம். அதுவும் ரெண்டு லோக்கல் ரெஸ்லரோட டிஃபெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு மொக்க லோக்கல் ரெஸ்லரை கூப்பிட்டு வந்து ஸோ அந்த சாம்பியன்ஷிப் மேட்ச் அங்க நடத்துறாங்க. ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியா ஐகானிக்ஸ் வின் பண்றாங்க. ஸோ வின் பண்ணதோட பேக் ஸ்டேஜ்ல பேஜ் நின்று இருக்காங்க. ஸோ பேஜ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி கேட்கறாங்க. ஸோ அவங்க அதை பத்தி பேசிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் இருக்கு, அதுல ஒரு விஷயம் நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பேஜ் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஷெயின் மிக்மேன் ஷெயின் மிக்மேன் உள்ள வந்து ரெசில்மேனியா நடந்ததை பத்தி ஸோ அவர் பெஸ்ட் இந்த வேர்ல்ட் அந்த வேர்ல்ட் கப் பத்தி பேசுறாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அங்க நின்று இருக்க கமெண்டேட்டரை கூப்பிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்ன இப்படி welcome பண்ணு, ஸோ பெஸ்ட் இந்த வேர்ல்ட் இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு அவர் வந்து படுத்தி எடுக்கிறாரு. ஃபைனலி அவர் டையை பிடிச்சி இழுத்துட்டே போயிட்டு கடைசி வரைக்கும் best in the world best in the வேர்ல்டுன்னு சொல்ல சொல்லி ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்ச்சர் பண்றாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா the Uso versus Hardy Boys. So இவங்க ரெண்டு டீமுக்கும் SmackDown tag team championship match நடக்குது. இந்த மேட்ச் ரெசில்மேனியால நடக்க வேண்டியது. ஸோ எக்காரணத்தை கொண்டு இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சு ஸ்மாக் டவுன் லைவ்ல வச்சுட்டாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பரான மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வெற்றி கிடைச்சிது. ஸோ ஹார்டி பாய்ஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா new SmackDown tag team சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ எதுக்காக சம்பந்தமே இல்லாம ஹார்டி பாய்ஸ் வின் பண்ணாங்க அப்படின்றது அடுத்தடுத்த வாரங்களா தான் தெரியும். ஒருவேளை த ஊசோஸ் ராக்கு போறாங்களா, ஸோ சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா ராக்கு போறாங்களா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா சமோவா ஜோ. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் சாமி ஜெயின் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரால நடந்த விஷயத்தை பத்தி பேசுறாரு. ஸோ ஒரு சின்ன ஒரு சின்ன செக்மெண்ட் பேசிட்டு போறாரு. So next week super star shakeup இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு போறாரு. அதுக்கு அடுத்தபடியா the main ஈவெண்டா the New Day versus the Bar Drew McIntyre ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு சூப்பரான மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல என்ன நடக்கும், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் the new day இவங்க தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. ஸோ வின் பண்ணதோட அதுக்கப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் அவருடைய ஒய்ஃப் அவருடைய சன் எல்லாரையும் ரிங்குக்குள்ள கூப்பிட்டு வந்து ஸோ ஒரு பெரிய செலிப்ரேஷனையே பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவை பொறுத்த வரைக்கும் ஸோ இதெல்லாம் தான் நடந்துச்சு. இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல உங்களுக்கு என்ன மேட்ச் ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.